உன் நிலைமையை பார்த்து கைகொட்டி சிரிச்சவங்களையெல்லாம் கைத்தட்டி பாராட்ட வைப்பதுதான் இந்த முருகனுடைய எண்ணமும் திட்டமுமாக இருக்கு. நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சு எல்லாரும் உன்னை கைத்தட்டி பாராட்டி கை கொடுக்க வந்து வரிசையில நிற்கும்படி அற்புதங்களை நான் செய்து முடிக்கத்தான் போகிறேன் என் செல்வமே. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரின் வாழ்க்கை பயணமும் வித்தியாசமானதாக தான் இருக்கு. ஆனா உன் வாழ்க்கையில எது நடக்கணும்னு இருக்கோ, எது நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ அதை யார் தடுத்தாலும் நிச்சயமாக உனக்காக நான் அதை நடத்தி கொடுப்பேன். ஆனா அதுக்கு முன்பாக உன்னை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி இருக்காங்கன்றத நீ தெரிஞ்சுக்கணும் அல்லவா? ஒரு சிலர் காரணத்துக்காக அவங்களுக்கு ஏதாவது காரியம் நடக்கணுங்கிறதுக்காக மட்டுமே உன்கிட்ட பேசிக்கிட்டும் பழகிக்கிட்டும் இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் காலம் மாறும்போது அதற்கேற்றாற் போல அவங்களும் மாறிக்கிட்டு ஆளுக்கு தகுந்தாற் போல, இடத்துக்கு தகுந்தாற் போல, சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல பொய்யையும் மாற்றி மாற்றி பேசி நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரை தாண்டி காலம் முழுவதுமே உனக்கு நல்லது செய்யக்கூடிய, நல்லது சொல்லக்கூடிய, கை கொடுத்து உதவக்கூடிய நல்ல மனிதர்களும் உறவுகளாக இருக்கத்தான் செய்வாங்க. இப்படி காரியத்துக்கு தேடி வர்றவங்களையும் காலத்துக்கு ஏற்றாற்போல மாறும் உறவுகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு காலம் முழுவதும் உனக்கு கை கொடுக்கும் உறவுகளை நீ எப்பவுமே உன் பக்கத்திலேயே வச்சுக்கணும் என் செல்வமே. நீ உண்மையா இருந்தீனா இந்த உலகம் எப்படிப்பட்டதுங்கிறது உனக்கு புரிஞ்சிடும். ஏன்னா நேர்மையா நியாயமா வாழ்றவனுக்கு எல்லா கஷ்டமும் வரும். அதே போல நீ உண்மையா இருக்கும்போது உன்னை சுத்தி எவ்வளவு பொய்யும் எத்தனை பொய்யான முகங்களும் இருக்குன்றத உன்னால சுலபமா புரிஞ்சுக்க முடியும். நீ காசு பணம் வச்சிருந்தீனா எல்லாரும் உன்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. எல்லாரையும் பார்க்கறதுக்கும் நல்ல மனிதர்களாக தான் தெரியும். ஆனா காசு பணம் இல்லைன்னு நீ போய் நிற்கும் போதுதான் இந்த உறவுகள் எவ்வளவு மோசமானவங்கன்ற உண்மை உனக்கு புரிய வரும் என் செல்வமே. நீ நேர்மையா நடக்கும்போது உன் வாழ்க்கை என்னங்கிறது உனக்கு புரிய வந்துடும். எப்பவுமே தனியாக பறக்கும் பறவைக்கு தான் வலிமை அதிகம். நீ வானத்துல பார்த்திருக்கியா? பறவைகள் எப்போதும் கூட்டம் கூட்டமாக தான் பறக்கும். அதுக்கு காரணம் முதல்ல போகிற பறவை தான் காற்றை கிழிச்சிக்கிட்டு மற்ற பறவைகளுக்கு வழிகாட்டிக்கிட்டு சுலபமாக மற்றவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற போல முன்னால் போய்கிட்டே இருக்கும். அந்த முன்னால் போகிற பறவைக்கு தான் காற்றை தள்ளிக்கொண்டு அதிக வலிமையுடன் போகிறதுக்கான வலிமை தேவைப்படுது. அதே போல நானும் உன்னை தனியாக விட்டாலும் நீ உன் பலத்தை உனக்கு தெரிந்து கொள்ளும் விதமாகத்தான் வச்சிருக்கேன். நீ தனியாக எந்த முடிவை எடுத்தாலும் அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன் என் செல்வமே.
உனக்காக நான் எடுத்து வச்சதும் உனக்காக நான் முடிவு செஞ்சு வச்சதும் உன் கற்பனைக்கு எட்டாத உயரத்துல இருந்தாலுமே கூட நான் நினைச்சேனா அதை எப்படியாவது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துடுவேன். நீ என்ன வேணுன்றதை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிச்சா போதும். அது எங்க இருந்தாலும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது என் செல்வமே. இந்த உலகத்துல அடுத்தவனை ஏமாத்திட்டு நம்ம சந்தோஷமா வாழலாம் நினைச்சா அந்த வாழ்க்கை நீண்ட நாட்களுக்கு நிம்மதி தருவதாக இருக்காது. உன் வாழ்க்கையிலையும் உனக்கு யார் கெடுதல் செஞ்சிருந்தாலும் அதை நினைச்சு நீ கவலைப்படாத. அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், எப்படி அதை சரி செய்யணுங்கிறதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் யாருக்கும் கெடுதல் நினைக்காத பிள்ளையாக, நல்லதை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. இளமையும் தெம்பும் இருக்கும்போது பல பேருக்கு வாழ்க்கை என்னன்னே புரிய மாட்டேங்குது. ஆனா வாழ்க்கை என்னன்னு புரிய வரும்போது இளமையும் போயிடுது, உடம்புல தெம்பும் இருக்க மாட்டேங்குது. நீ அவ்வளவு காலதாமதமாக வாழ்க்கையை புரிஞ்சு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போது இந்த வயசுலயே எல்லா நல்லது கெட்டதுகளையும் உனக்கு எடுத்து சொல்லி உன்னை காப்பாத்தி வழி நடத்த நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ எப்போதும் உன்னை சுத்தி என்ன நடந்தாலும் தண்ணீரை போல அமைதியாக இருக்க கத்துக்கோ. ஏன்னா தண்ணி அமைதியா இருந்தாதானே அதுல இருக்க தூசிகள் எல்லாம் தானாக கீழே போய் அடங்கி போகும். அதே போல பிரச்சனையோ கஷ்டமோ எது வந்தாலும் நீ அமைதியாக இருந்தாலே எல்லாமே தானாக அடங்கி போயிடும். சண்டை வரும்போது பொறுமையா அமைதியா இருக்கிறவங்க தப்பு செஞ்சவங்கன்னு அர்த்தம் கிடையாது. இருவருக்குள்ள கருத்து வேறுபாடோ சண்டையோ பிரச்சனையோ வரும்போது அதுல ஒருத்தர் அமைதியா இருக்காங்கன்னா எங்க நம்ம பேசி பிரச்சனை பெருசாக கூடாது, வார்த்தையை விட்டுட்டு உறவுகள் பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு உணர்ந்து கூட அமைதியாக இருக்கலாம் அல்லவா? நீயும் அப்படிப்பட்ட பொறுமையான பிள்ளையாக, விட்டு கொடுத்து அனுசரிச்சு போற பிள்ளையாக இருக்கணும்னு தான் இந்த முருகப்பெருமான் நான் ஆசைப்படுறேன். மொத்தத்துல வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுக்கறது ஒரே ஒரு விஷயந்தான், எப்போதும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போ. ஆனா நீ விட்டு கொடுக்குறன்றது தெரியாமலேயே இருக்கிறவங்களுக்கு விட்டு கொடுத்து பிரயோஜனம் இல்லை, அவங்கள விட்டு விலகி போன்னு தான் அர்த்தம். உன்னை வேணான்னு சொல்றவங்கள நீ தேடி போகாத. ஆனா உன் மேல அன்பு பாசம் அக்கறையோட உன்னை தேடி வருபவர்களை நீ விட்டு விலகக்கூடாது என் செல்வமே.
பேசாம இருக்கணும்னா உன்னுடைய இதயம் அதை பொறுத்துக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சிலர் கெட்டவங்க, உன் வாழ்க்கைக்கு உன் கூட ஒத்து வராதவங்க, உன் குணத்துக்கும் அவங்க குணத்துக்கும் சரி வராதுன்னு தெரியும் போது அவங்க கிட்ட பேசாம பார்க்காம பழகாம தள்ளி இருப்பது தானே உனக்கு நல்லது. இந்த உலகத்துல யாராவது காசு பணம் வச்சிருந்தாங்கன்னா அவங்கள இந்த உலகத்துல எல்லாருக்கும் பிடிக்கும். அழகா இருக்கிறவங்கள இளமையின் உள்ளத்தில் உள்ளவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வார்த்தைகளை அழகா பார்த்து உச்சரிக்கிறவங்களையும் நல்லா பேசுறவங்களையும் எல்லா மனிதர்களுக்கும் பிடிக்கும். ஆனா நீ செய்யக்கூடிய நல்ல செயல்கள் மட்டும்தான் இந்த இறைவனுக்கு பிடிக்கும். அதனால நீ எப்போதுமே நல்ல செயல்களை செய்யக்கூடிய என்னுடைய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. உன் கூட பேசுறவங்களும் பழகுறவங்களும் உனக்கு வலியையும் வேதனையையும் பரிசா கொடுத்துருக்கலாம். ஆனா இந்த வலியையும் வேதனையும் வச்சுக்கிட்டே நீ அடுத்த நிலைமைக்கு போறதுக்கு அது உனக்கு அனுபவமாக இருக்குன்றத புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் நீ வருத்தப்படக்கூடாது என் செல்வமே. யார் உனக்கு உண்மையா இருக்காங்களோ நீயும் அவங்களுக்கு உண்மையாக இருக்கணுமே தவிர அவங்க கிட்ட முகமூடி போட்டு பொய் சொல்லி உன்னை வேற ஆளா காமிச்சுக்கிட்டு ஏமாத்த வேணாம். ஏன்னா இன்னைக்கு அவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு ஏத்தான் போல நடிக்க ஆரம்பிச்சின்னா காலம் முழுவதும் அவங்க முன்னால நடிக்கிறது போலவே அமைஞ்சிடும். எப்போதும் எல்லார்கிட்டையும் உண்மையா, அதே நேரத்துல நீ நீயாகவே இருக்க பழகு. உன் கூட பேசுறவங்களும் பழகுறவங்களும் எப்படி இருந்தாலும் நீ கண்ணாடி போல இருக்கணும். அப்படி இல்லைன்னா நிழல் போல இருக்கணும். ஏன்னா கண்ணாடி பொய் சொல்லாது. நீ என்ன காட்டுறியோ அதை தான் திரும்ப காட்டும். அதே போல நிழலும் எப்போதும் உன் கூடவே தான் இருக்குமே தவிர உன்னை விட்டு பிரியாது. அப்படிதான் உன்னை நம்பும் மனிதர்களுக்கு நீ கண்ணாடியாகவும் நிழலாகவும் உண்மையாகவும் கூடவும் எப்போதுமே இருக்கணும் என் செல்வமே. இந்த உலகத்துல உண்மையா இருந்தா மதிப்பே கிடையாது. அவனை பைத்தியக்காரன்னு தான் இந்த உலகம் பேசுது. ஆனா வேஷம் போட்டு நல்லவனா நடிக்கிறவங்கள நல்லவங்கன்னு இந்த உலகம் நம்புது. காசு இருக்கிறவன் தப்பே செஞ்சாலும் கூட அவனை கடவுள்னு கையெடுத்து கும்பிடக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. இதுவே நீ உண்மையான அன்பை காட்டி பாசமா பேசினா நீ ஏமாத்துறன்னு உன் மேலேயே பழிய போட்டு உன்னை ஏமாத்திட்டு உன்னை ஏமாளியாகவும் ஆக்கிடுவாங்க. உலகம் எப்படிப்பட்டது, நீ எப்படிப்பட்டவன், மற்றவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எடுத்து சொன்னீன்னா உன்னை கோமாளியாகவும் ஆக்கிடுவாங்க. நவீன உலகத்துல மாறிக்கிட்டே இருக்க இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகு. நியாயமான கேள்விகளுக்கு வார்த்தையால பதில் சொல்லிடலாம். ஆனா உன் மனசை புண்படுத்தக்கூடிய அர்த்தமற்ற கேள்விகளுக்கு நீ பதில் சொல்வதை விட மௌனமாக இருப்பது தானே சிறப்பானதாக இருக்கும்.
அடுத்தவங்க கிட்ட நீ எப்போவுமே உரிமை எடுத்து பேசும்போது அவங்க அதுக்கு தயாராக இருக்காங்களான்றத ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பேசு. அனுமதி இல்லாமல் நான் அவங்கக்கிட்ட ரொம்ப உரிமையாக இருக்கேன், அன்பாக இருக்கேன், பாசமாக இருக்கேன்னு நினச்சி நீ பேசுனீன்னா தேவையில்லாத பிரச்சனையும் உன் மனசில் வருத்தமும் தான் உண்டாகும். எப்போவுமே ஒருத்தர்கிட்ட நீ உரிமை எடுத்துக்கும் போது அவங்க அதை அப்படி நினைக்கிறாங்களா, உனக்கு உரிமை கொடுக்குறாங்களா, உனக்கு இடம் கொடுத்துருக்காங்களான்றத புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உரிமையோட பேச பழகு என் செல்வமே. அமைதியாகவே இருப்பதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் நீ எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசாமல் விட்டுட்டாலும் அது உன் வாழ்நாள் முழுவதும் தப்பாக உன் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் பேச வேண்டிய இடத்துல கட்டாயம் பேசிடு, பேசக்கூடாத இடத்துல வாயை கூட திறக்காதே என் செல்வமே. உன்னை சுற்றி எத்தனையோ பேர் இருக்கும்போது அதில் பல பேர் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக உன்னை நம்ப வச்சு ஏமாற்ற தான் செய்வாங்க, அல்லது பொய் சொல்லி உன்னை கஷ்டப்படுத்தவும் செய்வாங்க. ஆனால் உன்னை நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய இப்படிப்பட்ட துரோகிகளின் செயலை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். உன்னை ஏமாத்துனவங்களோட வருங்காலம் முழுவதும் வருந்தும் காலமாகத்தான் இருக்கும். நீ எப்போதுமே உண்மையா நீ நீயாகவே இருந்துடு. நிச்சயமா உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நான் செய்வேன்.